ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். தினம் ஒரு பத்து பொருள். இன்று வீடுமின் முத்தவும் பதிகம், திருவாய்மொழி இரண்டாவது பதிகம். வீடு மீச்சும் கீடும் இல். இந்த பாசுரத்தில் நம்மாழ்வார் ஒரு விசித்திரமான, இந்த பதிகத்தில் நம்மாழ்வார் ஒரு விசித்திரமான ஆழத்தை எடுத்து காட்டுகிறார். நமது பரமாத்மனை அடைந்தவுடன் வீடு மோட்சம், மீச்சு மறுபிறவி, கீடு துன்பம் இவற்றெல்லாம் இல்லாமல் தானாகவே நிலை பெறும் என்பதை தெளிவாக சொல்கிறார். அதாவது நமக்கான பாதுகாப்பான தங்குமிடம், நமக்கு ஈடாகவே இல்லாதவர் நம்முடன் இருப்பது. இதிலிருந்து உள்வாங்கும் இன்று கேள்வி என்ன? எனது வாழ்வில் மீச்சும் கீடுமில் நிலையை அடைய என்ன தேவைப்படுகிறது? என் எண்ணங்கள் எங்கு சுழல்கின்றன? நம்பெருமாளின் திருவடிகளில் அடைய நம் ஆழ்ந்து யோசிப்போமே. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.